அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். காலம் கெட்டு கிடக்கிறது என்ற பதத்தை நாம் அடிக்கடி கேட்டிருக்கிறோம், நாமே பயன்படுத்தியும் இருக்கின்றோம். ஆனால் நாம் இந்த காலத்தை எப்படி பயன்படுத்துகிறோம்? நமக்கு கொடுக்கப்படும் வாய்ப்புகளை நாம் பயன்படுத்த தவறும்போது அதே போன்ற வாய்ப்புகள் திரும்பவும் கிடைக்காமல் போகலாம். அது மட்டுமல்ல, நம்முடைய காலம் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்பதையும் நாம் அறியாமல் இருக்கின்றோம். இந்த காலத்தை எப்படி சரியாக பயன்படுத்துவது என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
Yaar Ivar நேயர்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களிலே ஒன்றை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் இருக்க முடியாது. அது என்னவென்றால் காலம் என்ற ஒன்று இல்லையா? உலகத்தில் ரொம்ப முக்கியம் நம்முடைய டைம், காலம். யாராவது காலத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று சொல்லுவார்களானால் அவர்கள் மதியினர்கள் என்று தான் சொல்ல முடியும். நம்ம தமிழ்லையே ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, காலம் கண் போன்றது அல்லது பொன் போன்றது அப்படிலாம் சொல்லுவாங்க. அவ்வளவு முக்கியத்துவத்தை நாம் காலத்துக்கு கொடுக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் நம்ம பயன்பாட்டுக்குள் இருக்கிற காலங்களை பற்றி தான் நம்ம ரொம்ப யோசிக்கிறோம். நம்ம வாழ்கிறது, நம்ம சொத்து சேர்க்கறது, நம்ம வேலை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் இந்த காலம் அப்படின்ற ஒன்றை நம்ம ரொம்ப தீவிரமாக பார்க்குறோம். உதாரணமாக இப்போது கவர்மெண்ட்டில் ஒருத்தர் சர்வீஸில் இருக்காருன்னு வைங்களேன். அவர் சொல்கிறாரு, நான் எனக்கு இவ்வளோ டைம் தான் இருக்கு இன்னும், அதுக்குள்ளே எனக்கு வர்ற வருமானத்தை வச்சு நான் இதெல்லாம் செஞ்சிடணும், என்னுடைய டைமை நான் வீண் பண்ணிடக்கூடாது, அதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க. அல்லது என்னுடைய மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் ஆகக்கூடிய வயசு வந்துருச்சு, இந்த டைம் தான், இந்த காலம்தான், இந்த காலத்துக்குள்ளே அவங்களுக்கு நான் அதை செஞ்சிடணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம காலத்தை பற்றி யோசிக்கிறோமே தவிர, முழு வாழ்க்கைக்கு காலத்தை கொண்டு போய் நம்ம வைக்க பொருத்தி பார்க்கறதே இல்லை. முழு வாழ்க்கை என்றால் இந்த அண்ட சராசரமும் வாழுகிற வாழ்க்கையிலே நாமும் இருக்கிறோம். மனிதர்களாகிய நமக்கு முன்பாக இருக்கிற இந்த காலத்தை குறித்த பார்வை நமக்கு மாற வேண்டும். அது சொத்து சேர்க்கறதுக்கு அல்லது வீட்டில் நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு அல்லது அந்த காரியம் இந்த காரியன்றதுக்கு மட்டும் டைமை பார்க்காம என்னுடைய வாழ்க்கையோட இந்த காலம் எப்படி ஆன்மீக ரீதியாக தொடர்பு பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு போகும்போது உலக பிரகாரமான விஷயங்களை மட்டும் அவர் எல்லாத்தையும் சரியா பண்ணிட்டார் என்பதற்காக அவர் காலத்தை சரியாக பயன்படுத்தினார் என்று நீங்க சொல்ல முடியாது. ஏன்னா பைபிள் அப்படி சொல்லலை. பைபிள் சொல்லுது, மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் இல்லை. எனவே நமக்கு முன்னால் இருக்கிற காலத்தை பற்றி நமக்கு நல்ல தெளிவு வேண்டும். நீங்க இந்த உலகத்துல வாழ்ற வாழ்க்கையில இதை குறித்த ஒரு விழிப்புணர்வை இந்த பரிசுத்த வேதாகமம் மட்டுமே நமக்கு கொடுக்கிறது. நம்ம உலகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு இன்னும் இத்தனை வருஷத்துக்கு திட்டம் போடலாம், இன்னும் அடுத்த 5 ஆண்டு, அடுத்த 20 ஆண்டு, அடுத்த 100 ஆண்டு அப்படின்னு உலகம் அப்படிதான் போயிட்டே இருக்கும். ஆனால் பைபிள் அதை எப்படி பார்க்கிறது? காலம் என்ற ஒன்றை வேதாகமம் எப்படி பார்க்கிறது? அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நீங்க எந்த நிலையில கூட இருக்கலாம். இவ்வளோ நாள் நீங்க அதை பற்றி யோசித்தீங்களான்னு பாருங்க. இல்லைன்னா இன்னைக்காவது கொஞ்சம் தயவு பண்ணி நான் சொல்ற காரியத்தை கொஞ்சம் யோசிங்க. முதலாவது காலத்தை பற்றி பைபிள் சொல்ற விஷயம் என்னன்னா, எபேசியர் என்கிற புத்தகத்தில் பவுல் என்கிற ஒரு அடியார் எபேசு என்கிற பட்டணத்தில் வாழ்ந்த கிறிஸ்தவ திருச்சபைக்கு அவர் எழுதும்போது அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை 5வது அதிகாரத்தில் 16வது வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தை வருகிறது. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். இது கடவுளை அறிந்த மக்களுக்கும் சரி, ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை கடவுளை அறியாத மக்களுக்கும் சேர்த்து சொல்லப்படுகிற ஒரு எச்சரிப்பான ஒரு வார்த்தை.
நண்பர்களே, தயவு செய்து இந்த உலகத்திலே நீங்கள் வாழ்கிற காலங்களையோ அல்லது உலகத்துக்கு முன்னால் கடவுள் வைத்திருக்கிற நாட்கள் என்கிற காலத்தையோ நீங்கள் லேசாக நினைத்து விடாதீர்கள். நூற்றாண்டுகள் நாம் இப்படித்தானே இருந்திருக்கிறோம், இனியும் நூற்றாண்டுகளாக இப்படியே இது தொடரும் என்றெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. பரிசுத்த வேதாகமம் அதற்கு இடமளிக்கவில்லை. நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டிய முதல் உண்மை என்னவென்றால், காலத்தை பற்றி இந்த வேதம் என்ன சொல்லுகிறது? காலத்தின் தன்மையை உணர்ந்திருங்கள். இது ரொம்ப முக்கியம். நான் வாழ்ற இந்த உலகம் அல்லது நான் வாழ்ற இந்த காலம் என்ன தன்மை உள்ள காலம்? பைபிள் சொல்லுது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால். அப்படின்னா அர்த்தம் என்னது? நான் வாழ்ற இந்த உலகத்துல காலத்தின் தன்மை பாதிக்கப்பட்டிருக்கிறது, பொல்லாதவைகள். உலகத்துல ஒரு காலத்துல இப்படி இருந்தது, இப்பொழுது அது முன்னேறி நல்ல நிலைக்கு வந்திருக்கிறது என்று சொல்லுவதற்கான விஷயங்கள் மிக குறைவு. முந்தி இருந்ததை விட இப்பொழுது இந்த நிலை மோசமான நிலையை அடைந்திருக்கிறது என்று சொல்லுவதற்குத்தான் விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே சொல்லுவீங்க. இந்த பவுலடியார் சொல்றாரு, நாட்கள் பொல்லாதவைகள். நீங்கள் வாழுகிற காலங்கள், அந்த காலத்தின் தன்மை மிக பொல்லாப்பானது, பொல்லாதது. இப்ப கண்டிப்பா இந்த பொல்லாத இந்த தன்மை என்னை பாதிக்குமா பாதிக்காதா? கட்டாயம் பாதிக்கும். அந்த காலத்துக்குள்ள நான் இருக்கிறதுனால அதனுடைய தாக்கம் எனக்கும் இருக்கத்தான் செய்யும். அந்த காலம் பொல்லாதவைகளாய் இருந்தாலும் நான் பொல்லாதவனாய் இல்லாமல் கடவுளுக்கு பிரியமானவனாய் இருப்பதற்கு எனக்கு இந்த காலத்தின் தாக்கத்தை விட கடவுள் கொடுக்கிற தாக்கம் அதிகமாக இருக்க வேண்டும். அப்பதான் நான் இதை சரி செய்ய முடியும். நீங்க காலத்தை சரி பண்ண முடியாது. வேணா கொஞ்சம் சில விஷயங்களை நீங்க சரி பண்ணலாம், ஆனால் எல்லாவற்றையும் நீங்கள் சரி செய்ய முடியாது. கடவுள் உங்கள் வாழ்க்கையின் மையத்தில் இருப்பாரானால் நீங்கள் இந்த காலத்தின் தன்மையினால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு அது உதவியாக இருக்கும். இதைத்தான் பவுலடியார் அங்கே சொல்லுகிறார். புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு முன்னால் இருக்கிற நாட்களும் நேரங்களும் நிமிடங்களும் நொடிகளும் மிக மிக முக்கியமானவைகள். அதை நீங்க சரியா புரிஞ்சிருக்கணும்னா அதனுடைய தன்மையை நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். அது இன்னும் கொஞ்ச நாள் போனால் எல்லாம் சரியா போயிடும் நீங்க நினைக்கக்கூடாது. நாட்கள் பொல்லாதவைகளாய்த்தான் இருக்கும்.
இரண்டாவது பவுலடியார் சொல்ற காரியம் என்னவென்றால், இந்த நாட்கள் நமக்கு முன்பாக அதன் தன்மையிலே அது மோசமானதாய் இருந்தாலும் நமக்கு முன்பாக ஒரு தருணத்தை அது கொடுத்திருக்கிறது. காலங்கள் தருணங்களை நமக்கு முன் வைத்திருக்கிறது. அப்படின்னா அந்த காலத்திற்கு ஏற்றவாறு என்னுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொள்ளுவதற்கான தருணங்கள் இருக்கிறது. தருணமே இல்லாம போச்சு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. இன்னைக்கு நீங்க உயிரோடு இருக்கிறீங்கன்னு சொன்னா, நான் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னா, இது எனக்கு கிடைத்திருக்கிற தருணம். எனவேதான் பவுல் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். அப்படின்னு அர்த்தம் என்னது? இருக்கிற காலங்களை நீங்கள் ஆதாயப்படுத்தி கொள்ளவோ பிரயோஜனப்படுத்தி கொள்ளவோ நீங்கள் தயங்கக்கூடாது. நான் அதை ஏற்கனவே சொன்னதை திருப்பி சொல்றேன். எத்தனை பேருக்கு நம்ம இத்தனை நாள் கட்டாயம் வாழ்வோங்கிற நிச்சயமெல்லாம் இருக்கிறதா? விபத்துகளை பற்றி நிறைய கேள்விப்படுறோம், தினமும் கேள்விப்படுறோம். பல கோரமான விபத்துகள் எல்லாம் நடக்கிறது. ஆனால் நமக்கு நெருங்கினவர்கள், நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்கு அது எதிர்பாராத நேரத்தில் நடக்கும்போது எவ்வளவு பெரிய ஒரு அதிர்ச்சியை அது நமக்கு ஏற்படுத்துகிறது. மிக சமீபத்தில் எனக்கு நெருக்கமான வட்டத்தில் இருந்த ஒரு குடும்பத்தில் நடந்த ஒரு கோர விபத்து என்னை நிலைகுலைய வைத்தது. அவங்களுக்கு தெரியாது இந்த வாழ்க்கை இப்படி சடுதியாக சாலையிலே முடிந்து போகும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. பார்த்தீங்களா? காலம் நமக்கு முன்பாக வைத்திருக்கிற தருணங்கள் முக்கியமானது. ஒருவேளை எத்தனையோ நாள் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்களா இருக்கலாம், இதை கேட்குறவங்களா இருக்கலாம், இயேசுநாதரை நீங்கள் நேசிக்கிறவங்களா இருக்கலாம். ஆனால் ஒரு முடிவெடுப்பதற்கு நீங்கள் முன் வந்திருக்கிறீர்களா? அதை நாளைக்கு பார்க்கலாம், 10 வருஷம் கழித்து பார்க்கலாம், 5 வருஷம் கழித்து பார்க்கலாம், இப்போ எனக்கு அதுக்கேற்ற மாதிரிலாம் சூழ்நிலை இல்லை, அதை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீர்களானால் இந்த காலம் அதற்கான தருணங்களை நீட்டி கொடுக்காது உங்களுக்கு. நிறைய பேருக்கு அந்த தருணங்கள் நீட்டிக்கப்படுவதில்லை. காலங்கள் எல்லாவற்றுக்கும் நமக்கு ஒரு தருணங்களை கொடுக்கிறது. நீங்கள் நமக்கு முன்னால் இருக்கிற வாழ்க்கை நிலையை சரியாக வகுத்து கொள்ள நீங்கள் நினைப்பீர்களானால் உங்களுக்கு கிடைக்கும் தருணங்களை நீங்கள் பயன்படுத்துங்கள்.
நீங்க காலத்தை பற்றி உணர்ந்திருக்க வேண்டிய ரெண்டாவது விஷயம், ஒன்று, காலத்தின் தன்மையை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும், அது பொல்லாதது. இரண்டாவது, காலத்தின் தருணங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் ஜீவனோடு இருக்கிற காலங்கள், எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தருணங்கள், எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கான வாய்ப்புகளை நான் உருவாக்கி கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, பவுலடியார் மாத்திரமல்ல, பவுலடியாரை போல மற்ற இயேசுநாதருடைய சீடர்கள், அவர்கள் முழு வேதாகமத்திலேயும் பலர் பலவிதமான விஷயங்களை காலத்தை குறித்து எழுதியிருக்கிறார்கள். அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை பேதுரு என்கிற இயேசுநாதருடைய சீஷன் அவர் எழுதியிருக்கிறார். அவர் தன்னுடைய கடிதத்தில் எழுதும்போது, தன்னுடைய ரெண்டாவது கடிதத்தில் 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 3வது வசனத்தில் அவர் சொல்றாரு, முதலாவது நீங்கள் அறிய வேண்டியது என்னவெனில் கடைசி நாட்களில் அப்படின்னு சொல்றார். அப்போ உலகத்துக்கு என்ன இருக்கிறது? காலத்திற்கு ஒரு கடைநிலை என்ற ஒரு நிலை இருக்கிறது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம இப்படியே எத்தனை நூற்றாண்டுகள் வேணாலும் போயிட்டே தான் இருப்போம் அப்படின்னு. இல்லை, காலத்திற்கு ஒரு முடிவு இருக்கிறது. கடைசி நாள் என்பது மனிதனுடைய ஆயுசு நாட்களுக்கு மாத்திரமல்ல, ஆனால் அது காலத்திற்கும் இருக்கிறது. நிறைய உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு இந்த உண்மை தெரியாது. அவங்க நினைக்கிறாங்க நம்ம இனி நூற்றாண்டு நூற்றாண்டு காலமாக இப்படியே இந்த உலகம் போய்கொண்டே இருக்கும் என்று நினைக்கிறாங்க. பைபிள் சொல்லுது, இல்லை, காலத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு வரும்போது, காலத்திற்கு ஒரு முடிவை கடவுள் ஏற்படுத்தும் போது இந்த உலகமும் இருக்காது, இந்த உலகத்தின் செயல்பாடுகளும் நின்று போகும் அப்படின்னு அவர் சொல்றார். அந்த 10வது வசனத்தை படிக்கிறேன், கவனிங்க. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும், அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும்.
நீங்க ஒரு காரியத்தை கவனிச்சீங்களா? வானம் இருக்காது, பூமி இருக்காது, பூமியும் அதன் கிரியைகளும். அப்படின்னு அர்த்தம் என்னது? அதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் நின்று போகும் ஒரு காலம் நம்மை நோக்கி வருகிறது. ஒருவேளை இது உங்களுக்கு ஒரு பைத்தியகாரத்தனமான சிந்தனையாக தெரியலாம். என்ன சார் நீங்க விஞ்ஞான உலகத்துல வாழ்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் அதுதான் நிஜம். இந்த பரிசுத்தமான வேதாகமம் எதை சொன்னதோ அது இதுவரைக்கும் பொய்யானதே இல்லை. இது எது நடக்கும் என்று சொல்லி இருக்கிறதோ அது கட்டாயம் நடக்கும். அது நடக்க போறதுல ஒரு விஷயம் என்னன்னா, காலத்திற்கு உண்டாக போகும் ஒரு முடிவு. காலம் ஒரு முடிவுக்கு வரும்போது உலகமும் அதன் இறுதி நிலைக்கு போய்விடும். இந்த உண்மையை நீங்க ஜீரணிச்சு தான் ஆகணும், இதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். மூணு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று, காலத்தின் தன்மையை நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். நான் வாழ்கிற இந்த காலம் பொல்லாதது. இரண்டாவது, காலம் எனக்கு முன்பாக வைத்திருக்கிற இந்த தருணங்களை நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லா நாளும் இந்த தருணங்கள் எனக்கு கிடைக்காது. மூன்றாவதாக, காலம் ஒரு முடிவை சந்திக்கும் என்பதை நான் உணர்ந்திருக்க வேண்டும். எல்லா நாளும் உலகம் இப்படியே இயங்கிக் கொண்டிருக்காது. சரி, இந்த மூன்று உண்மைகளையும் உணர்ந்தவன் எப்படி அதை வாழ்க்கையிலே சரி செய்ய முடியும்? காலத்தை உண்டாக்கின, காலத்திற்கு ஒரு முடிவு உண்டாக்க போகிற, காலங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தெய்வத்தை தன் வாழ்க்கையிலே அவன் அறிந்திருப்பதுதான். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் காலங்களை ஏற்படுத்தினவர், காலங்களுக்கு ஒரு முடிவை உண்டாக்க போகிறவர், காலங்களுக்கு அப்பாற்பட்டிருக்கிற ஒரு தெய்வம். அவரை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் இந்த காலத்தினுடைய விஷயங்கள் எல்லாவற்றிலேயும் அவர் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அதுதான் ஒரே ஒரு வழி. என்ன செய்ய வேண்டும்? இந்த காலங்களை ஆளுகை செய்கிற கடவுள், இந்த காலங்களை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்போகிற கடவுள் உங்களுக்காக ஒன்றை அவர் செய்திருக்கிறார். அவர் இந்த உலகத்திலே வந்து மனிதனாக வாழ்ந்து சிலுவை என்கிற மரத்திலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். அப்படியானால் அவரை இரட்சகராக, கடவுளாக யார் ஒருவர் தங்கள் உள்ளத்திலே அறிந்திருக்கிறார்களோ அவர்கள் காலத்தின் தன்மையிலிருந்து, தாக்கத்திலிருந்து அவர்கள் காக்கப்படுவார்கள். இந்த காலத்தின் தாக்கம் அவர்களுக்குள் போகாதபடி கடவுள் அவர்களை பாதுகாப்பார். இரண்டாவதாக, காலம் கொடுக்கிற தருணத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டவர்கள். ஏனென்றால் உலகத்தில் என்ன நடந்தாலும் ஒரு நாள் அவர்கள் கடவுளுடைய சன்னிதானத்தில் இருப்போம் என்கிற நம்பிக்கையை பெற்றுக்கொண்டவர்கள். மூன்றாவதாக, அவர்கள் காலத்தின் முடிவை பற்றி அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் காலங்களை எல்லாம் ஆளுகை செய்கிற கடவுள் அவர்களோடு கூட இருப்பார், அவர்கள் அவரோடு கூட இருப்பார்கள். காலங்கள் முடிந்து போகலாம், உலகம் அண்ட சராசரமும் ஒரு முடிவுக்கு வரலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றைக்கும் நித்தியமானவராய் நிலையானவராய் இருக்கும் கடவுள், அவரோடு எனக்கு இருக்கிற வாழ்க்கையும் நிலையானது, நிரந்தரமானது. இந்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. என்ன செய்யறது? இப்ப சொல்லுங்க, ஆண்டவராகிய இயேசுவே, காலங்களுக்கு அப்பாற்பட்டவரே, காலங்களை ஆளுகை செய்கிறவரே, என்னுடைய வாழ்க்கையில நீங்க வாங்க. நான் செய்த தவறெல்லாம் மன்னித்து என்னை உம்முடைய பிள்ளையா மாற்றுங்க. எனக்கு இந்த விஷயம் இவ்வளோ நாள் தெரியல, ஆனா இப்ப நான் உணர்ந்து கொள்ள எனக்கு உதவி செய்யும். இதை கேட்பதோடு நான் விட்டு விடாமல் இந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவாக கொண்டு வருவதற்கு எனக்கு உதவி செய்யும். நிச்சயமற்ற வாழ்க்கை, நிச்சயமற்ற உலகம், எல்லாத்தையும் நான் நிரந்தரம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். இது நிரந்தரம் இல்லைன்றத நீங்க எனக்கு உணர்த்தினதுக்காக உமக்கு நன்றி என்று நாம் சொல்லலாமா? நீங்கள் என்னோடு சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து, இயேசுவே என்னுடைய வாழ்க்கையை நான் உமக்கு அர்ப்பணிக்கிறேன், காலங்களை ஆளுகை செய்கிற கடவுளே என்னை ஆட்கொள்ளும் என்று உங்களுடைய வாழ்க்கையை கடவுளிடத்திலே ஒப்பு கொடுங்கள்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை.
என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீராட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
நாம் பிரார்த்தனை செய்யலாம். அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நிகழ்ச்சி நேரத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட பேசியிருக்கிறீர். காலத்தை குறித்த ஒரு விழிப்புணர்வை உம்முடைய வார்த்தையிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்திருக்கிறீர். இதை உணர்ந்து யாரெல்லாம் உம்மிடத்தில் தங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் உதவி செய்யும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். நீ வாழும் வாழ்க்கைதான் இது வாடகை வீடுதான். நீ வாழும் வாழ்க்கைதான் இது வாடகை வீடுதான். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
La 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 la, yeah yeah. La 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 la, yeah yeah.
வாலிப நாட்களில் உன் தேவனை தேடி வா. வாலிப நாட்களில் உன் தேவனை தேடி வா. சாத்தான் களத்தில் போரிட ஜெய வீரனாய் திகழவா. சாத்தான் களத்தில் போரிட ஜெய வீரனாய் திகழவா. இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். பாவத்தின் சம்பளம் எரி நரகம்தான் நிச்சயம். பாவத்தின் சம்பளம் எரி நரகம்தான் நிச்சயம். சத்தியதேவனின் கிருபையோ நித்திய ஜீவனை அருளுமே. சத்தியதேவனின் கிருபையோ நித்திய ஜீவனை அருளுமே. இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
La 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 la, yeah yeah. La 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 la, yeah yeah.
பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. பாவமோ பெருகுதே, தேவராஜ்யம் நெருங்குதே. மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். மனம் திரும்பி நீ வாழவே மன்னன் இயேசுனை அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
பொல்லாத காலத்திலே வாழுகிறோம் என்றும் நமக்கு கொடுக்கப்படும் தருணங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும் நம்முடைய காலம் ஒரு நாள் முடிவுக்கு வரும் என்றும் கேட்டோம். இந்த காலத்தை தன்னுடைய ஆளுகையில் வைத்திருக்கும் தெய்வத்தை சேருவதற்கு தடையாக இருக்கும் பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்தார்.
மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களை தன்னுடைய பிள்ளையாக மாற்றுவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு காலத்தை தன் ஆளுகையில் வைத்திருக்கும் தெய்வத்தின் பிள்ளையாக மாற விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in. இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. காலத்தை தன் ஆளுகையில் வைத்திருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையாவதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.